Hi hello, Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இங்க பாருங்கள், நல்லா பாரம்பரியமான மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது வந்து பழங்காலத்தெல்லாம் இதான் அதிகம் வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு 100 வயசு வரலும் வாழ்ந்துருக்காங்க. நாம் வந்து இப்போ இதில் மறந்தே போயிட்டோம். இனிமேல் நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஓகேவா? இது பாருங்கள், பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ சத்து, எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது, ஓகேவா? ஆரோக்கியமான ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சத்தான ஒரு கஞ்சி செய்ய போகிறோம், ஓகேவா? இப்போ நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த அரிசியை வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கோம். சுடுதண்ணி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். தேவையான உப்பு எடுத்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். அடி பிடிக்காமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும், ஓகேவா?
இங்க பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம வந்து கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நம்ம கஞ்சி ரெடியாக பாருங்கள், ரெடியாக இருக்குது. நம்ம இதுக்கு இன்னும் டேஸ்ட்டு சேர்த்த போகிறோம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய், வெள்ளரிக்காய், நீங்கள் இன்னும் மாங்காய் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம், ஓகேவா? சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? ஒரு சூப்பரான சத்தான ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நம்ம கஞ்சி தயார் பண்ணியாச்சு. நம்ம குடிச்சு பார்க்கலாம்.
வாவ், சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சிறுதானிய வகைங்களாம் குழந்தைங்களுக்கு இப்போலேருந்தே சேர்த்த ஆரம்பிங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூழ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் குடிக்க போகிறோம். Okay, bye.